அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒரு முறை பாருங்க, நான் ஒரு பஸ்ஸில் போய் ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னுட்டு பஸ்ஸில் ஏறினேன். கீழே இருந்து பார்த்தேன், இடம் இருந்தால் ஏறுவோம் அப்படின்னு பார்த்தேன். இடம் இருந்தது. பின்னால் ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க. அவங்க கையில் ஒரு குழந்தை இருந்தது. பக்கத்தில் ஒரு 3 வயது இல்லைன்னா ஒரு 4 வயது இருக்கும் ஒரு பொண்ணு ஒன்று இருந்தது. அங்கே கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு நினப்பு. சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துடலாமே அப்படின்னுட்டு ஏறினேங்க. ஏறி டிக்கெட் வாங்கிட்டு இப்படி திரும்பி அந்த இடத்த பார்த்த உடனே அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க, காலை நல்லா விரித்து நல்லா உட்காந்துக்கோ, உனக்கு டிக்கெட் வாங்கியிருக்க, நல்லா நகர்ந்து உட்காரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டு இந்த சின்ன குழந்தையும் அந்த குழந்தைக்கு பக்கத்துலேயே உட்கார வச்சு இழுத்து பிடிச்சிக்கிறாங்க. அதை வந்து நான் பார்த்தேன். இப்போ அவங்க அந்த குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க, நான் வந்து உட்கார்றதுக்காக அங்கே பக்கத்தில் போயிட்டேன். அதையும் அந்த அம்மா பார்த்த உடனே இதை வந்து அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இடம்லாம் நல்லா நெருக்கி, இடம்லாம் நல்லா உட்காரு, காலை இப்படி விரித்து உட்காருன்னு அந்த குழந்தைய உட்காரவும் வைக்கிறாங்க. அதை நான் பார்த்தேன். அப்போ அந்த குழந்தைக்கு அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, இடம் கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையை வளர்த்து கொள்ளாதேன்னு தானே சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு முடியாதவங்க ஏறி வராங்க, ஒரு பெரியவங்க ஏறி வராங்க. கொஞ்சம் அந்த குழந்தை நகர்ந்து உட்காந்துக்கிட்டா கொஞ்சம் நம்ம உட்காந்துக்கலாம், இல்லை அந்த குழந்தைய நம்ம மடியில் கூட உட்கார வச்சுட்டு உட்காந்துக்கலாம். ஆனால் அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, அந்த குழந்தைகிட்ட நீ நகர்ந்து உட்காராத, நல்லா விரித்து உட்காரு, இடத்த நல்லா பிடிச்சிக்கோ அப்படின்னு அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்தா அந்த குழந்தை எப்படிங்க நல்ல குழந்தையா வளர முடியும்? இதை வந்து நான் சமுதாயத்தில் பார்க்குறேன். எனக்கு பார்த்த உடனே என்ன சொல்கிறது, இந்த உலகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. உடனே என்னுடைய சம்பவம் ஒன்று எனக்கு ஞாபகம் வந்தது. நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்போ எங்கள் அம்மா, நாங்கள் அப்போ ரயிலில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க, நாங்கள் ஒரு 4-5 பேர் எல்லாருமே உட்காந்துருக்கோம். ஒருத்தவங்க ஏறி வராங்க. எங்கள் அம்மா வந்து நகர்ந்து உட்காருங்க, இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக உட்காருங்க, அவங்க வர்றவங்களுக்கு உட்கார இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா உட்கார வச்சுட்டு எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உணவு பதார்த்தங்களை அவங்களுக்கும் கொடுத்து நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னது என்னுடைய நினைவுக்கு வந்தது. நான் அப்போ ரொம்ப சின்ன குழந்தை. அப்போ அன்றைக்கு நமக்கு எதை கற்றுக் கொடுத்தார்கள், இன்றைக்கு ஏன் இப்படிப்பட்ட பெற்றோர்கள் இப்படி மாறிவிட்டார்கள் அப்படின்னு நான் யோசித்து பார்த்தேன். அப்போது இன்றைக்கி வந்து பிள்ளைகளுக்கு வந்து நல்லதை கற்றுக் கொடுக்கக்கூடிய பெற்றோர்கள் இல்லை. அன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாரு, நிறைய நல்லதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனால நான் அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்க போக போக அடுத்தவங்க என் தலைமையில் ஏறி பயணம் பண்ணுறாங்களே தவிர அவங்க ஒன்றும் அடுத்தவங்களுக்காகவோ இல்லை இவங்களுக்காகங்கிறத எதையுமே அவங்களுக்கெல்லாம் இல்லை. நான் தான் வளர தெரியாமல் வளர்ந்துட்டேன், என்னை எங்கள் பெற்றோர்கள் வளர்க்க தெரியாமல் வளர்த்துட்டாங்க. நான் இடம் கொடுத்தேன்னா திரும்ப அந்த இடத்த வந்து இன்னொருத்தர் வந்து எனக்கு கொடுக்க தயாராக இல்லை, நான் தான் இன்றைக்கி ஏமாந்த சோனகிரி ஆயிட்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தார்.
அப்போது இப்போ நல்ல பழக்கத்தை கற்றுக்கிறதா வேண்டாமா அப்படின்னு ஒரு இது யோசிக்கும்போது ஒரு புத்தகத்தில் ஒரு செய்தி ஒன்றை பார்த்தேன். ஜப்பானில் கொஷிமா அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்த ஒரு செய்தியை நான் படித்தேன். அப்போ அவர் அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த புத்தகத்தில் இருக்கிற ஒரு அந்த ஆசிரியர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு நான் பார்க்கும்போது, அந்த குரங்குக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆராய்ச்சிக்காக உருளைக்கிழங்கை வேக வச்சு அதை வந்து வீசி போடுறாங்க. குரங்குகள்லாம் அதை எடுத்து சாப்பிடுது. அப்போ அந்த வேக வைத்த கிழங்காக இருக்கிறதுனால அதில் நிறைய மண்ணெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கு. அந்த மண்ணை எல்லாம் அப்படியே அந்த குரங்கு சாப்பிடுது. அப்போ ஒரே ஒரு குரங்கு மட்டும் என்ன பண்ணுது, அந்த மண்ணை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் அந்த உருளைக்கிழங்கை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் ஒரு இடத்துல தண்ணி ஓடுது. அந்த தண்ணியில் போய் அதை வந்து கழுவிட்டு எடுத்து சாப்பிடுது. அதை பார்த்த உடனே இன்னொரு குரங்கும் என்ன பண்ணுது, அதே மாதிரி எடுத்துகிட்டு போய் கழுவிட்டு சாப்பிடுது. அதனுடைய சுவை கூடுகிறது அப்படிங்கிறத அந்த குரங்கு பார்க்குது. பார்த்த உடனே அதுக்கு பிறகு என்ன பண்ணுது, ஒவ்வொரு குரங்காக போய் அந்த மண் ஒட்டிக்கிட்டு இருக்கிறத கழுவிட்டு ஒவ்வொரு முறையும் சாப்பிட்றத அவர் பார்க்குறாரு. பார்த்த உடனே அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி அந்த குரங்குகள் செய்கின்றன. அதுக்கப்புறம் எல்லா குரங்குகளுமே மண் ஒட்டியிருந்தால் அதை கழுவிட்டு சாப்பிடணுன்னு சாப்பிடுதுங்க. பெற்றோர்கள் இன்றைக்கி வந்து நிறைய தீய பழக்கங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்காங்க. அதனால் நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்காம இருக்காதீங்க. குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுப்பது, நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பது, இதை எந்த காரணங்களிலே இருந்தும் நீங்கள் விலக்கி விடாதீர்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். நியாயமான விஷயங்களை சொல்லி வளர்த்தீங்கன்னா நல்ல முறையில் வளர்வதோடு மற்றவர்களையும் அவர்கள் நல்ல பாதைக்கு இட்டு செல்வார்கள். அதனால் நீங்கள் நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அதனாலங்க குழந்தைகளுக்கு கெட்ட பழக்கத்தை சொல்லிக் கொடுக்காதீங்க, காப்பி அடிக்க சொல்லிக் கொடுக்காதீங்க. இன்றைக்கி பெற்றோர்கள் அதை தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. எப்படியாவது நீ மார்க் வாங்கு, பக்கத்தில் இருக்கிறவன் பார்த்து எழுதுறது தெரியுதில்ல, உனக்கு எங்கே போச்சு புத்தி, அடுத்தவன் வந்து ஸ்போர்ட்ஸில் ஏமாத்துறது தெரியுதில்ல, நீயும் அந்த மாதிரி செய் அப்படின்னு இன்றைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பெற்றோர்களை நாம் நிறைய பார்க்க முடியுது. நான் பார்த்துருக்கேங்க. நீங்கள் பாட்டுக்கு பொத்தாம் பொதுவாக பேசாத அப்படின்னு சொல்லாதீங்க. நான் பார்க்குறேன். பெற்றோர்கள் வந்து இன்றைக்கி குழந்தைகளுக்கு கள்ளங்கபடுகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள், ஏமாற்றுவதற்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள், பெரியவங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லிக் கொடுக்குறாங்க, வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டிகளை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க. இதெல்லாம் திரும்ப அவங்களுக்கே வருங்கிறத அவங்க மறந்து போகிறாங்க. அதனால் நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்கள். எப்படி ஒரே ஒரு குரங்கு செய்ததை பார்த்து அத்தனை குரங்கும் கற்றுக்கொண்டதோ அந்த மாதிரி ஒரு குழந்தை நல்லது செய்தால் அதை பார்த்து மற்ற குழந்தைகளும் கற்றுக்கொள்ளும் என்று அந்த நூலாசிரியர் எனக்கு சொல்வதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், சொல்லிட்டேன். நீங்களும் நல்லபடியாக உங்கள் குழந்தைங்கள வளருங்க அப்படின்னு உங்கள்கிட்ட அன்பாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.